எனக்கு மிகவும் பிரியமான நண்பு சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு நாளும் உங்களை சந்தித்து கர்த்தருடைய வார்த்தை சொல்லுவது அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் இந்த நாளை நமக்கு ஆசீர்வாதமாக்கி தரும்படி கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தம் என்ன என்று பார்ப்போம். அது 2 சாமுவேல் 14:10 சொல்லுகிறது, அவன் இனி உன்னை தொடாதிருப்பான், அவன் இனி உன்னை தொடாதிருப்பான். உனக்கு விரோதமாய் சில சத்துருக்கள் எழும்பியிருக்கலாம், உனக்கு விரோதமாய் பிசாசின் காரியங்கள் எழும்பியிருக்கலாம். தேவையில்லாமல் பிள்ளைகளை தொடுவது, தேவையில்லாமல் குடும்பத்தை தொடுவது என்று சொல்லி பல காரியங்களில் நீங்கள் அலக்களிக்கப்பட்டு கொண்டிருக்கலாம். நல்லா போயிட்டே இருக்கும் வாழ்க்கை, திடீர் ஒரு பிரச்சனை எழும்பும், திடீர்னு ஒரு போராட்டம் எழும்பும், என்ன செய்வதென்று தெரியாமல் திகைத்து நிற்கிற ஒரு சூழ்நிலையில் நீங்கள் தள்ளப்பட்டிருக்கலாம். ஆனால் கர்த்தர் இன்றைக்கு உங்களை பார்த்து ஒரு வார்த்தை சொல்கிறார். என்ன தெரியுமா? அவன் இனி உன்னை தொடாதிருப்பான், இனி தொடாதிருப்பான். ஒருவேளை நீங்கள் தொடுவது நிமித்தம், அவன் கை வைக்கிறது நிமித்தம், பிரதர் நல்லா போயிட்டு இருந்த பிஸ்னஸ் பிரதர் திடீர்னு சாஞ்சிருச்சு பிரதர், நல்லா போயிட்டு இருந்த குடும்ப வாழ்க்கை பிரதர் பிரச்சனையில் நிரம்பி இருக்கு பிரதர், நல்லா போயிட்டு இருந்த ஊழியம் பிரதர் சரிஞ்சு போச்சு பிரதர், நல்லா போயிட்டு இருந்த எல்லா காரியமும் சரிந்து ஒன்றும் இல்லாமல் நாங்கள் இருக்கிறோம் என்று சொல்லி நீங்கள் யோசிக்கலாம். நான் சொல்லுகிறேன், இத்தனை நாட்கள் உங்களை தொட்டு அச்சுறுத்தி கொண்டிருந்த எல்லா பிசாசின் வல்லமை கர்த்தர் நிர்மூலமாக்கி இனி உங்களை தொடாதிருக்க அவர் கிருபை தருவார். அவன் நம்மை தொடாதிருக்க வேண்டுமே. ஆனால் நன்றாய் கவனிங்கள், யாரை அவன் தொடமாட்டான் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. சகரியா 2:8 சொல்லுகிறது, உன்னை தொடுகிறவன் என் கண்ணின் மணியை தொடுகிறான் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நம்ம எதற்கு ஒப்பிட்டு கர்த்தர் பார்க்கிறாராம்? கர்த்தருடைய கண்ணின் மணிக்கு ஒப்பிடுகிறாராம். உங்களையும் என்னையும் கர்த்தர் அவருடைய கண்ணின் மணியை போல பாதுகாக்கிற தெய்வம் என்று வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கு உங்களை பார்த்து ஒரு வார்த்தை சொல்லுகிறேன். ஒருவேளை என்னை கேட்க யாரும் இல்லை, இந்த கஷ்டத்தில் என்னை விசாரிக்க யாரும் இல்லை என்று சொல்லி நீங்கள் யோசிக்கலாம். உங்களை விசாரிக்க ஒருவர் உண்டு, கண்மணி போல பாதுகாக்கிற கர்த்தர். ஒருவனும் உங்களை தொடாதபடி, உங்களை பின்தொடாதபடி உங்களுக்கு பாதுகாப்பை அவர் கட்டளையிடுவார், மேன்மைப்படுத்துவார், நிலைநிறுத்துவார். நீங்கள் வெட்கப்பட்டு போவதே இல்லை. நான் உங்களுக்கு ஜெபிக்கட்டும். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிற அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவருக்கும் நான் ஜெபிக்கிறப்பா. பல பாடுகளினாலும் பிரச்சனையினாலும் பிசாசின் கிரியினாலும் ஒடுக்கப்பட்டும் ஆண்டவரே எழுந்திருக்க முடியாதபடி போராடுகிற போராட்டங்கள் எத்தனையோ இருக்கலாம் ஆண்டவரே. என் தேவன் எல்லாவற்றிலும் இருந்து விடுதலை கொடுப்பீர் ஆண்டவரே. எல்லா முகங்களிலும் இருந்து கண்ணீரை துடைப்பீராக. என் பிள்ளைகளுக்கு முன்பாக இருக்கிற எல்லா இருளையும் வெளிச்சமாய் மாற்றும் ஆண்டவரே. இன்றைக்கு கர்த்தர் நீர் அற்புதம் செய்யும், மேன்மைப்படுத்தும், நிலைநிறுத்தும். உங்கள் நாமத்தை நீங்கள் மகிமைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.
எனக்கு மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளின் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். வெகு நாள் காத்திருப்பு இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்பொழுதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. கடந்த சில வருடங்களாகவே நமக்கு ஒரு ஆராதனை செய்வதற்கு ஒரு இடம் வேண்டும் என்று சொல்லி நாம் ஜெபித்து கொண்டிருந்தோம். அநேக இடத்தில் சொல்லி வைத்திருந்தேன், கேட்டுக்கொண்டிருந்தோம், அங்குமிங்குமாய் அலைந்து கொண்டிருந்தோம். ஆனால் சரியாக இடம் அமையவில்லை.
ஆனால் இன்றைக்கு கர்த்தர் கிருபையாய் நமக்கு ஆராதிக்கும்படி நல்ல இடத்தை கொடுத்திருக்கிறார். இதுவரை நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆயத்தமாக்கப்பட்ட ஒரு மேல் வீட்டை கர்த்தர் நம்முடைய ஊழியம் நடத்தும்படி ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் மாலையில் 6 மணியிலிருந்து 8:30 மணி வரை நாம் இணைந்து கர்த்தரை ஆராதிக்க போகிறோம். பிரியமானவர்களே, என் அன்பு ஜனங்களே, நீங்கள் எந்த சபைக்கும் போகாத ஒரு ஆளாய் இருந்தால், நீங்கள் இயேசு யார் என்று அறிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பினால், ஒருவேளை வியாதி இருந்தால், பிரச்சனைகள் இருந்தால், கஷ்டங்கள் இருந்தால், துக்கங்கள் இருந்தால், உங்கள் யாவரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். உங்கள் ஒவ்வொருவருக்காகவும் ஜெபிக்க நான் காத்திருக்கிறேன். பிரியமானவர்களே, நம்முடைய இந்த யூடியூப் செய்தி மூலமாய் கர்த்தர் அநேக இருதயங்களை அசைத்து கொண்டிருக்கிறார். எனவே நீங்கள் இது அருகிலே யாராவது இருப்பீர் என்று சொன்னால், சென்னையில் இருப்பீர் என்று சொன்னால், உங்கள் யாவரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். நாம் இணைந்து கர்த்தரை ஆராதிப்போம், கர்த்தருடைய ராஜ்யத்தை கட்டுவோம். நான் இந்த வீடியோவில் இதை கீழே என்னுடைய அட்ரஸ் வருகிறது, அட்ரஸை எடுத்துக்கொள்ளுங்கள். என்னுடைய ஃபோன் நம்பர் வருகிறது. இன்னும் உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேண்டும், இதோடைய காண்டாக்ட் பண்ண உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் தயவாய் தொடர்பு கொள்ளுங்கள். நான் உங்களுக்கு ஆலோசனை கொடுப்பேன். நிச்சயம் நாம் சேர்ந்து கர்த்தரை ஆராதிப்போம், அவரை உயர்த்துவோம், கனப்படுத்துவோம். உங்கள் ஒவ்வொருவரையும் என்னுடைய தனிப்பட்ட விதத்தில் நான் அன்போடு வரவேற்கிறேன். God bless you.